பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அழித்துப் பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. தேரணியிட்டு புறமெரித்தோன் மகன் செங்கையில் செங்கையில் வேற்கூரணியிட்டணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே.